He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
நாலு மேட்ச் தோத்துட்டா நாலாயிரம் குத்தம் சொல்ல வேண்டியது. டேய், நம்ம ஒட்டு மொத்த சைல்ட்ஹுட் டேஸையும் மெமரபிள் ஆக்குன மஞ்சள் படடாது. ஒரு தடவை சறுக்கிட்டா சோலி முடிஞ்சிருமா என்ன? ஒட்டு மொத்த ஸ்ட்ரெஸ்ஸையும் ஓவர் நைட்டில் கிளியர் பண்ண பசங்கடா அவங்க. இப்போ அவங்க ப்ரெஷரில் இருக்கும்போது நாம் கூட இருக்கிறது தான் கரெக்ட். ஜெயிக்கிறதுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒரு பர்சன்ட் இருந்தாலும் அதை வச்சு எப்படி மேலே வர்றது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்த டீமுடா அது. ஏஜ் is just number தான் அப்படிங்கிறத ஆழமாக உணர்த்தின டீம் அது. வேலைக்கே ஆகாதுன்னு எல்லாரும் சொன்னாலும் தன்னோட சக்ஸஸ் மூலமாக அவங்கள வேடிக்கை பார்க்க வச்ச டீமுடா இது. கப்புக்காக ஆடினவங்க கிடையாது, ரசிகர்களுடைய விசிலுக்காக ஆடினவங்க. சிஎஸ்கே தோத்துருச்சே அப்படின்னு கண் கலங்கினவங்க ரொம்ப குறைவு. சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் கண் கலங்கினவங்க ரொம்ப அதிகம். இதெல்லாம் சாதாரண நபர்களுக்கு புரியாது. It's a special C S K feeling. இப்போ மறுபடியும் ஒரு setback. It's okay, we will roar soon. Comeback கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் we love you for ever. நீ ஆடுதல பார்த்துக்கலாம்.